இதுல நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னோம்னா இது எதுக்காக கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு டெவலப்மெண்ட். நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பெண்களுக்காக தொழில் தொடங்குவதற்கு 10,000 ரூபாய் வந்து அக்கௌண்ட்ல போட்டாங்க. SIR வந்த பிறகு பார்த்தோம்னா நம்முடைய ராகுல் காந்தி வந்து ஓட்சோரி, ஹரியானாவில ஓட்சோரி, மகாராஷ்டிராவில ஓட்டுச்சோரி, டெல்லியில ஓட்சோரின்னு சொல்லிட்டு தமிழர்கள் வந்து அறிவாளிகள் சொல்லப்பட்ட நிலையில இன்னைக்கு நம்மளுடைய அறிவு வந்து மங்கி போயிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தோம்னா ஒண்ணு ராகுல் காந்தி, இன்னொன்னு நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். காங்கிரஸை வந்து வளர விடாம தேய வச்சு காங்கிரஸை அழிச்சதுல ஒரு பாட்டு கண்டிப்பாக வந்து ஓவைசிக்கு இருக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று பீகாரினுடைய சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கு. பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஹாட்ரிக் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 243 சீட்டுகளுக்கு 204 சீட்டுகள் வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றி வந்து இப்ப NDA கூட்டணி பெற்றிருக்கு. அதுல குறிப்பா பார்த்தோம்னா நிதிஷ்குமாருக்கு 100 சீட்டுகளும், பாஜகவிற்கு வந்து 101 சீட்டுகளும், சிராக் பாஸ்வானோடைய கட்சிக்கு 28 சீட்டுகளும் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில எல்லாமே பார்த்தோம்னா சிராக் பாஸ்வான் 28 சீட்டுகள் ஒதுக்கும் போது கூட இவருக்கு எதுக்கு இவ்வளவு சீட்டுகள் ஒதுக்குறாங்க, அந்த அளவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் வராது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புகள் சொன்ன நிலையில அவர் 23 சீட்டுகள் வந்து வின் பண்ணியிருக்காங்க. பாஜக வந்து 80 சீட்டு மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு நல்ல வெற்றியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல பார்த்தோம்னா குறிப்பிடத்தக்க ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏன்னு சொல்ற இன்னைக்கு ஜென்ஜி இளம் தலைமுறையினை சார்ந்த மைதிலி தாக்கூர் அவருடைய வெற்றியை வந்து இந்தியா முழுவதுமே வந்து ஒரு வித்தியாசமாக வியப்பாக பாக்குறாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து நாட்டுப்புற பாடகி, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 84,915 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அவரை எதிர்த்து நின்ற நிதிஷ்குமார் கட்சியை சார்ந்தவர் கிட்டத்தட்ட 12,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. இது அங்க வந்து மிகவும் வந்து இந்தியா முழுவதுமே வியப்பா பாக்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு நாட்டுப்புற பாடகியுமே வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. அந்த பெண்ணுமே பார்த்தோம்னா நல்ல ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சு வந்திருக்காங்க. இரண்டு பேருமே பார்த்தோம்னா இவங்களுக்கு 25, இன்னொரு நாட்டுப்புற பாடகி சோட்டா குமாரி அவங்களுக்கு வந்து ஒரு 22 28 வயது தான் ஆகுது. இவங்க இரண்டு பேருமே வந்து நல்ல ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. இதுல நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னோம்னா இது எதுக்காக கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு டெவலப்மெண்ட். அந்த மாநிலம் இந்தியாவிலே மிகவும் பின்தங்கிய மாநிலம் பார்த்தோம்னா பீகார். ஒரு கல்வி அறிவு பொருளாதாரம் பின்தங்கிய மாநிலமாக இருந்த பீகார்ல இன்றைக்கு வந்து நிதிஷ்குமார் NDA தலைமையிலான கூட்டணி வந்ததற்கு பிறகு அந்த மாநிலத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக கிடைச்ச வெற்றி. இன்னொன்னு பார்த்தோம்னா நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பெண்களுக்காக தொழில் தொடங்குவதற்கு 10,000 ரூபாய் வந்து அக்கௌண்ட்ல போட்டாங்க. கிட்டத்தட்ட 1,25,00,000 பெண்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுல பார்த்தோம்னா 75 மகளிருக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்ல நேரடியாக 10,000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது 1 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு பெண்களுக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கு. இது இதோட இல்ல, இந்த 10,000 ரூபாயை வச்சு பெண்கள் வந்து தொழில் தொடங்கலாம். இது இன்னும் வந்து ஒரு அதாவது 6 மாதத்திற்குள்ளாகவேவும் பேங்குகள்ல அவங்களுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் கிடைக்கும். இதனால வந்து பெண் தொழில் அதிபர்கள் நிறைய பேர் உருவாகுறாங்க. இதன் மூலமாகவே மட்டுமேவும் பெண் ஓட்டர்ஸில் இருக்கும் கிட்டத்தட்ட 66% பெண்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த முறை பொதுக்கூட்டங்களுக்கு எல்லாமே வர்ற கூட்டங்கள் எல்லாமே பெண்கள் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. சின்ன கை குழந்தைகளை கூட தூக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் நான் நிறைய வீடியோஸ் பார்த்து ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளவு பெண்கள் மத்தியில வந்து பாஜகவுக்கு இவ்வளவு ஒரு வரவேற்பு இருக்கு, அந்த அளவுக்கு புரிதலாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்தோம்னா முந்தைய கருத்து கணிப்புகள்ல 145 சீட்டுல இருந்து 162 சீட்டுகள் வரும். இதுல வந்து குறிப்பாக 38 சீட்டுகள் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கும் தொகுதிகள். அதை வந்து கழிச்சுட்டு தான் இவங்க சொல்லியிருந்தாங்க. இதுல கிட்டத்தட்ட அந்த 38 இஸ்லாமிய தொகுதிகள்ல பூராமே பாஜக வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து வெற்றி வாய்ப்புகளை வந்து தக்க வச்சிருக்காங்க. இப்ப 204 சீட்டுகள்ல இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 12 சீட்டுகள் வந்து வந்திருக்க வேண்டியது. கிட்டத்தட்ட அதுல வந்து ஒரு 400 ஓட்டுகள், 300 ஓட்டுகள், 600 ஓட்டுகள் வித்தியாசத்துலதான் வந்து அந்த பாஜக வேட்பாளர்கள் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க. மற்றபடி பார்த்தோம்னா இது வந்து ஒரு அசாதாரண வெற்றி. SIR வந்த பிறகு பார்த்தோம்னா நம்முடைய ராகுல் காந்தி வந்து ஓட்சோரி, ஹரியானாவுல ஓட்சோரி, மகாராஷ்டிராவுல ஓட்டுச்சோரி, டெல்லியில ஓட்சோரின்னு சொல்லிட்டு ஓட்டுக்களை வந்து பாஜக திருடிருச்சு. 65 வாக்காளர்களை வந்து நீக்கிட்டாங்க. அதனால வந்து இந்த தடவை பாஜகவினுடைய NDA கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. இது வந்து ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு கிடைத்த வெற்றி, ஒரு எப்படி சொல்றதுன்னா மக்களினுடைய ஒற்றுமை. நமக்கு வந்து யார் நாட்டை ஆண்டால், நம்முடைய மாநிலத்தை ஆண்டால் நல்லா இருக்கும் சொல்லி மக்கள் யோசிச்சு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். கிட்டத்தட்ட அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா லாலு பிரசாத் யாதவ் குடும்பம் இப்ப நம்மளுடைய இங்க நம்முடைய ஆளும் கட்சியாக இருக்கு DMK வந்து எப்படி கிட்டத்தட்ட அவங்க ஃபேமிலி ட்ரீ ஃபுல்லாவே அரசியல் கட்சியில இருப்பாங்க. அதே மாதிரிதான் அங்க லாலு பிரசாத் யாதவினுடைய குடும்பமுமே வந்து அந்த ஃபேமிலி பொண்டாட்டி, மகன், மருமக, மகள், மருமகன் எல்லாருமே வந்து MLA, MP, அமைச்சர் இப்படி இருப்பாங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேல மாட்டு தீவன ஊழல் வந்து செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரயில்வே துறையில ரயில்வே மினிஸ்டராக இருக்கும்போது ரயில்வே துறையில இருக்கும் கடைகளை ஃபுல்லா 99 வருஷத்துக்கு வந்து லாலு பிரசாத் யாதவ் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. இது எல்லாமே அந்த மக்கள் வந்து புரிஞ்சு கண்டினியூவா பார்த்தோம்னா 20 வருஷம், இப்ப அடுத்து 25வது வருஷமாக லாலு பிரசாத் யாதவ் குடும்பத்தை வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. இப்ப வந்து நம்மளுடைய மாநிலத்துல பார்த்தோம்னா பீகாரி மக்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுனாங்க. அதாவது பான் பராக் வாயன், படிக்காதவன், கல்வி அறிவு இல்லாதவன், அந்த மாநிலத்துல சரியான வேலை வாய்ப்பு இல்லாததுனாலதான் அவங்க எல்லாம் நம்ம மாநிலத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மக்கள் யோசிச்சிருக்காங்க பாருங்க, ஒரு ஊழல்வாதிக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது, நம்மளுடைய வளங்களை ஒரு குடும்பமே சுரண்டி திங்குதுன்னு சொல்லி அந்த மக்களுக்கு புரிஞ்சிருக்கிற ஒரு அறிவு நம் தமிழக மக்களுக்கு புரியலன்னு தான் ஒரு மிகப்பெரிய வேதனையாக இருக்கு. பரம்பரை பரம்பரையா ஒரு மன்னர் ஆட்சி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. சாராயம், கஞ்சா, ஊழல் அப்படின்னு ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கோம். இதுல இருந்து தெரியுது யாரு புத்திசாலிகள் யாரு முட்டாள்கள். தமிழர்கள் வந்து அறிவாளிகள் சொல்லப்பட்ட நிலையில இன்னைக்கு நம்மளுடைய அறிவு வந்து மங்கி போயிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு பீகார் மக்கள் யோசிச்சு வாக்களிச்சிருக்காங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா இந்த வெற்றி வாய்ப்புக்கு வந்து சொல்லப்படாத ஒரு 4 பேரை நம்ம சொல்லலாம். ஒண்ணு வந்து RSS அமைப்பு எப்படி டெல்லி எலெக்ஷன் முடிகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு டீம் வந்து பீகாருக்கு வந்து RSS இருக்கும் பெண்கள் அமைப்புகள் இறங்கி பெண்கள்கிட்ட, குறிப்பாக பார்த்தோம்னா இந்த போஜ்பூரி பேசும் மக்கள்கிட்ட எல்லாம் இறங்கி நல்லா பேசியிருக்காங்க, எடுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உங்களுக்கு என்ன தேவைன்ட்டு. பீகாரில் இருக்கும் என் ஃப்ரெண்டோட அப்பா ஒரு ஜெயின் கம்யூனிட்டி ஒரு கோயில்ல வந்து மிக முக்கியமான பொறுப்புல இருக்கார். அவர் நிதிஷ்குமாருக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர்கிட்ட சமீபத்துல பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் சொன்னது வந்து கண்டிப்பாக NDA கூட்டணி ஜெயிக்கும், அந்த 10,000 ரூபாய் அந்த தொழில் தொடங்குவதற்கு பெண்களுக்கு கொடுத்திருக்கிறது வந்து ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்குமான்னு சொன்னது மட்டும் இல்லாம பீகாரில் இருக்கும் அந்த காரியகர்த்தாஸ், பாஜக காரியகர்த்தாஸ் எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க நிறைய பேர் வந்து அந்த பெண்களுக்கு வந்து மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க, மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க, தேய்க்கிறதுக்காக அயன் பாக்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு சிறு தொழில் அவங்க இறங்கி செஞ்சிருக்காங்க. இது வந்து எந்த பிரதிபலன் பார்க்காம செஞ்சது. எப்படி வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து மில்கிபூர் தொகுதியில டாக்கூர் இருந்தாரோ அதே மாதிரி பாஜகவினுடைய ஒவ்வொரு காரியகர்த்தாசும் பீகார்ல இறங்கி வேலை பார்த்திருக்காங்க. இது வந்து அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்ப அவர் சொல்லும்போது நிறைய வேலை பார்த்திருக்காங்க. RSS பெண்கள் அமைப்பு, பாஜகவின் காரியகர்த்தாஸ் வந்து ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, பாஜக கட்சி கிட்டத்தட்ட 24 மணி நேரமும் ஒவ்வொரு வருஷமும் ஒரு நொடி கூட அரசியலையும் எலெக்ஷனை பத்தியுமே திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதெல்லாம் கேட்க உண்மையிலே மிகவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு காரியகர்த்தா போய் அந்த பெண்களை தேடி உங்களுக்கு என்ன தேவைன்னு செய்யறது வந்து பீகார்ல வந்து ரொம்ப பெண்கள் மத்தியில ரொம்ப ரீச் ஆயிருக்குமா, அதனால பெண்கள் ஓட்டு நல்லா வரும்னு சொன்னதை வச்சுதான் நானும் பேசுறேன். இப்ப நேத்து பார்க்கும்போது அது வந்து 100% கரெக்ட் அப்படின்னு இதை வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கும் பாஜகவினர் வந்து இதை வந்து கேப்சர் பண்ணிக்கணும். இங்க வந்து இன்னும் நிறைய கிராமங்கள்ல வந்து பாஜக வளரல, பாஜக கொடி இல்லை. அதை வந்து இங்க இருக்கும் காரியகர்த்தாஸ் வந்து நல்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் பாஜகவை ரீச் பண்ணணும். ஏடிஎம்கேவும் பாஜக என்டிஏ கூட்டணி வந்தால் அடுத்த முறை நம்மளுடைய தமிழகம் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணலாம். குறிப்பாக பெண்கள்கிட்ட ரீச் பண்ணலாம். நிறைய பெண் பேச்சாளர்களை வந்து உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அப்படித்தான் பாஜகல வந்து ஒரு 25, 28 வயது கொண்ட கிராம பாடகிகளை வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க அந்த மக்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து மிகவும் நல்ல விஷயம். RSS பெண்கள் அமைப்பு. இன்னொரு பார்த்தோம்னா நம்ம ரொம்ப வந்து இந்த ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தோம்னா, ஒண்ணு ராகுல் காந்தி, இன்னொன்னு நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். ரெண்டு பேரும் போனாலே போதும் பாஜக அந்த மாநிலத்துல வெற்றி வாய்ப்பு வந்துரும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. ராகுல் காந்தி எப்படி ஓட்சோரி சம்பந்தமே இல்லாம பேசுறது, நம் நாட்டை இழிவா பேசுறது, நம்முடைய பாரத பிரதமரை நம் மக்களை இழிவா வேற நாட்டுல போய் பேசுறது வந்து சுத்தமாக யாருக்குமே பிடிக்கல, அவங்க கட்சிக்காரங்களுக்கே பிடிக்கல. அதனாலதான் பார்த்தோம்னா அந்த கட்சிக்காரங்களை வந்து ராகுல் காந்தி வந்து வெறுக்கும் தன்மைக்கு அவரை ஆளாயிட்டாரு. இவர் போனாரா, பிரச்சாரம் பண்றாரா, பரவாயில்ல, அந்த அந்த இடத்துல வந்து காங்கிரஸ் அவுட் அப்படின்ட்டு. இந்த முறை பார்த்தோம்னா காங்கிரஸ்க்கு 60 சீட்டுகள் கொடுத்து வெறும் 4 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. இதை வந்து தமிழகத்தில் இருக்கும் டிஎம்கேவும் அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு 60 சீட்டை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்பயே பார்த்தோம்னா டிஎம்கேல இருக்கும் மற்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து அடுத்து காங்கிரஸ்க்கு இவ்வளவு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பாக யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தேஞ்சிருச்சு, கட்டெரும்பு மாதிரி இருந்தது இன்னைக்கு தரையில போய் ஊர்ந்து போயிருச்சு. அந்த அளவுக்கு காங்கிரசினுடைய நிலைமை படு மோசமா ஆயிடுச்சு. இன்னொன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் வந்து அங்க கேம்பெயின் போனார், பொதுக்கூட்டத்துக்கு போய் பிரச்சாரத்துக்கு போகும்போது இவர் வந்துட்டு போறதுக்கு முன்னாடி பின்னாடி அங்க இருக்க யூடியூபர்ஸ் அவ்வளோ ரீல்ஸ், அங்க இருக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அது மட்டும் இல்லாம லோக்கல் சேனல்ஸ், யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து English, Hindi channel, Bhojpuri channel எல்லாத்துலயுமே வந்து நம் தமிழகத்தில் இருக்கும் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து எப்படி பீகார் மக்களை வந்து இழிவா பேசுறாங்க, அது ஃபுல்லாவே சப்டைட்டிலோட போஜ்புரி மொழி, ஹிந்தி, உருது, இங்கிலீஷ் எல்லாத்துலயுமே வந்து ஃபுல்லா டைப் பண்ணி போட்டு அந்த மக்கள்கிட்ட வந்து நல்லா கொண்டு போய் ரீச் பண்ணிட்டாங்க. இதுல வந்து குறிப்பாக அங்க இருக்கும் யூடியூபர்ஸை வந்து நிறைய நம்ம பாராட்டணும். சின்ன பசங்க தான் அவங்கெல்லாம், அந்த மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு விழிப்புணர்வை கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக நம் தமிழகத்தில் இருக்கும் யூடியூபர்ஸ்க்கும் ஜார்க்கண்டில் இருக்கும் யூடியூபர்ஸுமே வந்து பீகார் எலெக்ஷனுக்காக வந்து ரொம்ப வந்து பாடுபட்டிருக்காங்க. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் அழிப்பேன்னு சொல்லி இவங்க இப்ப இந்தி கூட்டணியில் இருக்கும் ஒரு துணை முதல்வர் வந்து பேசுறாரு, ஆனா நமக்கு வந்து பாஜக வந்து ராமர் கோயிலை கட்டி கொடுத்துருக்காங்க, அயோத்தியில வந்து இன்னைக்கு இவ்வளவு டெவலப்மெண்ட் வந்திருக்கு, யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு டெவலப்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு வந்து அந்த யூடியூபர்ஸ் புரிய வச்சிருக்காங்க. இத்தனைக்கு பார்த்தோம்னா எல்லாமே ஒரு 25 வயசுக்கு கீழே இருக்கும் சின்ன பசங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு புரிதல். இன்னொன்னு பார்த்தோம்னா நியூ ஓட்டர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா புரிஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு நல்ல மாற்றம் வந்து நம் தமிழகத்துக்கும் வரணும். தமிழகமும் வந்து ஒரு நல்ல இப்ப ஏற்கனவே முன்னேறி தான் இருக்கு, ஆனா இப்ப பின்னாடி போயிட்டோம் நம்ம இந்த 5 வருஷத்துல. இதையும் தாண்டி நம்ம வந்து மகாராஷ்டிரா மாதிரி, குஜராத் மாதிரி, மத்திய பிரதேஷ் மாதிரி நம்மளும் வந்து சொல்ற மாதிரி ஒரு நல்ல மாநிலமாக வரணும், ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படணும். இதெல்லாம் கருத்து கணிப்பு சொல்லும் போது யாதவ், நான் யாதவ், பிராமின், முஸ்லிம் அப்படின்றாங்க. இப்ப அது எல்லாமே சுக்குநூறா உடஞ்சு போச்சு. நமக்கு என்ன வேணும்? டெவலப்மெண்ட் வேணும், நல்ல ஆட்சி வேணும். யார் அதை கொடுப்பா? பாஜக கொடுத்துரு அப்படின்ட்டாங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா இப்ப நம் தமிழகத்திலே பார்த்தோம்னா ரம்ஜானுக்கு, கிறிஸ்துமஸ், பக்ரீத்துக்கெல்லாம் விஷ் பண்ணுவாங்க. ஆனா தீபாவளி, பொங்கல், விநாயகர் சதுர்த்தி, சித்திரை, சாரி தமிழ் வருடப்பிறப்பு இதுக்கெல்லாம் வந்து விஷ் பண்ண மாட்டாங்க. ஆனா இவங்கெல்லாம் நல்ல, அதாவது ஜனநாயகமாக வாழும் கட்சியாகவும், ஆனா எல்லாத்துக்குமே வந்து விஷ் பண்ணி எல்லா மக்களையும் அரவணைச்சிட்டு போற பாஜகவை வந்து மதவாத கட்சியாகவும் வந்து சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மதவாதம்ங்கிறத வந்து பீகார் மக்கள் வந்து விளக்கமாத்த வச்சு அடிச்சு விரட்டியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அந்த மக்கள் எல்லாருமே வந்து ஓட்டுகள் போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா ஓவைசி அவர்கள் தனியாக 15 சீட்டுகள் நின்று கிட்டத்தட்ட 5 சீட்டுகள் வந்து இஸ்லாமியர் ஓட்டுகளை வந்து பிரிச்சிருக்காரு. அது வந்து உண்மையிலே நல்ல விஷயம். ஏன்னா அவரும் அமித்ஷாவுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கு, க்ளோஸ் பாண்டிங் இருக்கு. காங்கிரஸ்க்கு வந்து அந்த ஓட்டு போடாம ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தடுக்கும் வேலையை ஓவைசி செய்யும். எனக்கு சுத்தமா ஓவைசி பிடிக்கவே செய்யாது. எப்ப பார்த்தாலும் மதத்தை பத்தி பேசி எங்க பசங்களை வந்து முன்னேற விடாம செய்யறதுல ஒரு ஆளுன்னு எனக்கு இப்ப வரைக்குமே கருத்து இருக்கு. ஆனா இந்த காங்கிரஸை வந்து வளர விடாம தேய வச்சு காங்கிரஸை அழிச்சதுல ஒரு பாட்டு கண்டிப்பாக வந்து ஓவைசிக்கு இருக்கு. இஸ்லாமியர் ஓட்டுகளை வந்து காங்கிரஸ்க்கு போக விடாம செஞ்சிருவாரு இவரு. இந்த முறை பார்த்தோம்னா நல்லா ஒவ்வொரு அந்த 5 வின் பண்ண எல்லா இடத்துலயுமே வந்து 15,000 16,000 ஓட்டுகள் வித்தியாசத்துலதான் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப இதுல பார்த்தோம்னா அதாவது வந்து காங்கிரஸ் வந்து வளர விடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு கேம்பெயினே வந்தது காங்கிரஸ் முக்த் பாரத், காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னு சொன்ன மாதிரி காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒழிச்சுட்டாங்க, அந்த அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து இப்ப பார்த்தோம்னா 10,000 கோடி ஊழல் செஞ்ச ஒரு கட்சியை அந்த மாநில மக்கள் அடுத்து வரவே விடல. ஆனா நம்மள்ட்ட இருக்கும் ஒவ்வொரு அரசியல்வாதிகள் பல லட்சம் கோடி ரூபாயை வந்து ஊழல் செஞ்சுட்டு இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டுட்டு விலைவாசிகளை பார்க்கணும், ஒரு சட்ட ஒழுங்கு எதுவுமே சரியில்லை. இதெல்லாம் ஒரு மாறணும்னா நல்ல ஒரு ஆட்சி வரணும். அதே மாதிரி வந்து ஒரு கட்சி ஜெயிக்கணுமா, நம்முடைய தமிழக முதலமைச்சர், நம்முடைய துணை முதலமைச்சரை வந்து அந்தந்த மாநிலத்துக்கு கண்டிப்பாக ஆண்டு கொண்டு இருக்கும் பாஜக வந்து ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி உங்களை கேம்பெயினுக்கு வர வச்சிருங்க, ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி நம் தமிழகத்துக்கும் வந்து ஒரு நல்ல ஆட்சி வந்து ஏற்படணும் அப்படின்ட்டு எல்லா மக்களுமே நினைக்கிறாங்க. நானும் நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.